தேசிய தொழிற்சங்க நிலையம் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
துறைமுகம் விற்கப்படுவதை எதிர்ப்போம் எனும் துணைப்பொருளில் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு அருகில் தேசிய தொழிற்சங்க நிலையம் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை ஆரம்பித்தது. எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் லோட்டஸ் வீதிக்கு பிரவேசித்து ஜனாதிபதி செயலகத்துக்கு செல்ல முற்பட்ட போது அதனை தடுப்பதற்கு போலீசார் நீதிமன்ற உத்தரவொன்றை பெற்றிருந்தனர்.
විරෝධතා පාගම වළක්වන නියෝගයක් ලබා දීලා තියෙනවා.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸ் விதித்தடையை மீறி முன்னோக்கி செல்ல முற்பட்ட போது போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
ජනතාවගේ දේපල විකුණගෙන
மக்களின் சொத்துக்களை விற்பனை செய்யும் அரசாங்கம் ஜனநாயகம் அல்ல, கண்ணீர் புகையே எஞ்சியுள்ளது என்பதை நிரூபித்துள்ளது. இவ்வாறு கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டு மக்களை ஒடுக்கிய அனைத்து ஆட்சியாளர்களையும் மக்கள் சிம்மாசனத்திலிருந்து இறக்கினார்கள். அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். துறைமுகத்தை விற்பனை செய்வதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கோ மலிக் சமரவிக்ரமவுக்கோ இந்த நாட்டு மக்கள் ஆணையை வழங்கவில்லை.
විකුණන්න රනිල් වික්‍රමසිංහටවත් මලික් සමරවික්‍රමටවත් මේ රටේ ජනතාව ජනවරමක් දීලා නැහැ.